நடிகர் பிரபு வந்து ஒரு நோயால் பாதிக்கப்பட்டு பல காலமாக வந்து வைத்தியசாலையில வந்து சிகிச்சை பெற்று வந்தாங்க. இப்போதான் டிஸ்சார்ஜ் ஆகி வீடு திரும்பி இருக்காங்களாம். அது குறித்து தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அந்த வகையில பார்த்தோம்னா நடிகர் பிரபு வந்து சொல்லப்போனா உயிருக்கு வந்து போராடிட்டு மிகப்பெரிய மரணத்தையே கடந்து வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம பிரபுவோட மூளையில வந்து ஒரு கட்டி இருந்திருக்கு. அந்த கட்டியை வந்து நல்ல சிகிச்சை மூலமா ரிமூவ் பண்ணலன்னு சொன்னா பிரபுவை வந்து காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி வைத்தியர்கள் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பல நாட்கள் கழித்து பல போராட்டங்களுக்கு அப்புறமா தான் நல்லபடியா நம்ம பிரபுவோட நோயை வந்து சரி பண்ணியிருக்காங்க டாக்டர்ஸ் எல்லாருமே சேர்ந்து. அது குறித்து நம்ம பிரபு கிட்ட கேட்டப்போ, என்னால அசையக்கூட முடியல, என்னால சில விஷயங்களை வந்து ஞாபகப்படுத்தவும் முடியல, சொல்லப்போனா என் உயிர் போற நிலைமையில தான் இருந்துச்சு. இருந்தாலும் வைத்தியர்கள் எல்லாரும் அவங்க முயற்சி மூலமா என்ன காப்பாத்திட்டாங்கிற மாதிரி ரொம்ப மகிழ்ச்சிகரமா கூறியிருக்காங்களா.